ரிஷப ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். ரிஷப ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த வாரத்தில் புதன் சுக்கிரனுடைய காம்பினேஷன் ஒரு நல்ல அமைப்பில் கிடைக்க வருது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் சுக்கிரனுடைய காம்பினேஷன் வந்து கிட்டத்தட்ட புதன் வந்து உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கிரகம், சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட ராசிநாதன். ராசிநாதன் வந்து இந்த வாரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஆறாம் பாவத்தை முற்றிலும் விலகி ஏழாம் பாவத்தில் உள்ளே போகக்கூடிய அமைப்புகள் உருவாகுது. ஸோ இதை கூட இந்த வாரத்தில் கடைசி சூழ்நிலையாக புதன்கிற கிரகம் சேரக்கூடிய அமைப்புகள் வருது. அப்போ சில விஷயங்கள் வறட்சி நிலைமையில் இருப்பீங்க, வறண்டு போய் வறட்சி, வறுமை, வெறுமை, வெறுப்பு, தனிமை, இந்த மாதிரியான விஷயங்களில் ரிஷபராசி நபர்கள் இருப்பீங்க. சமீப கால கட்டமைப்புகளும் அப்படி தான் இருக்குது. ஸோ அதற்கு வந்து சில பசுமையான விஷயங்கள், சில வளர்ச்சி, செழிப்பு, பசுமை இப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதாவது வெயிலுக்கு ஒரு நிழல் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரியான சில சூழ்நிலைகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க வரும். இது அவரவர் லெவலை பொறுத்த வரைக்கும் தேவைகளை பொறுத்து தான். எது கிடைச்சா உங்களுக்கு பசுமையாக இருக்கும், எது கிடைச்சா ரிலாக்ஸாக இருக்கும், எது கிடைச்சா கொஞ்சம் டெவலப்பாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய மனநிலையை பொறுத்து. ஸோ அந்த விஷயங்கள் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வழிகள் இருக்குது. கொஞ்சம் சில விஷயங்களை ஃப்ரீயாக நீங்கள் மூவ் பண்ணுறதுக்கு இந்த வார அமைப்புகள் கை கொடுக்கும். வாரத்தை பொறுத்த வரைக்கும் டைட் பொசிஷன் இல்லாமல் சில விஷயங்களை ஃப்ரீயாக மூவ் பண்ணுறதுக்கு கை கொடுக்கும். அதே சமயம் அடுத்த கட்ட சூழ்நிலைக்கு நகர்றதுக்கு இந்த வார அமைப்புகள் பெரிதாக இருக்கும். அடுத்த கட்ட சூழ்நிலைன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாச்சும் ஒரு காரியங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, அது ஏதாச்சும் தடையாக போயிட்டே இருக்கும், இல்லை டவுனாக போயிட்டுருக்கும். ஸோ இதில் விட்டுட்டு வேறு ஏதாச்சும் ஒரு விஷயங்கள், இல்லை இதையே சரி பண்ணக்கூடியது, இந்த மாதிரி இந்த இதையே பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, வேறு ஏதாச்சும் கொஞ்சம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு அது கை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். சில விஷயங்களுக்கு முடிவு ரிசல்ட்டு தெரியக்கூடிய வாரமாகவும் அந்த வாரத்தை வச்சுக்கலாம். ஸோ அதனால் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட சந்திராஷ்டம சூழ்நிலைகள் வார ஆரம்பத்திலேயே முடிஞ்சிடும். அப்போ சந்திராஷ்டமத்தை முடிச்சுட்டு அடுத்து ஒன்பது பத்து இந்த மாதிரி அமைப்புகள் வர்றதுனால நிச்சயமாக ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலைக்கு இந்த வார அமைப்புகள் கை கொடுக்கும். சந்திராஷ்டமத்தை முடிச்சுட்டு ஒரு வார அமைப்பு ஆரம்பிக்குதுன்னா அந்த விஷயங்கள், அதாவது அந்த வார அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் இதுக்கு மேற்படி வீக்காக போகாது. நீங்கள் நினச்சது சந்திராஷ்டமத்தை முடித்து அந்த வார அமைப்பு வருதுன்னாக்கா சம்மந்தப்பட்ட ராசி, இப்போ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசி, ஸோ நினச்ச விஷயங்கள் வீக்காக போகாது, ஓரளவுக்கு செஞ்சு முடிச்சிடலாம், சாய்ச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். குறிப்பாக இந்த வார அமைப்புகளுக்கு கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய, கடன் பிரச்சனையை சரி கட்டக்கூடிய ஒரு வாரமாக ரிஷபராசி நபர்கள் எடுத்துக்கலாம். இது கடன் மட்டும் இல்லை, கொடுத்த வாக்குறுதி அதை நிறைவேற்றுவது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கூட ஓவராலாக ஆண் பெண் எப்படியாக இருந்தாலும் எந்த வயதாக இருந்தாலும் அந்த விஷயத்தை சரி செய்யக்கூடிய ஒரு வாரமாக ரிஷபராசி நபர்கள் இந்த வாரத்தை எடுத்துக்கலாம்.